Hi friends, welcome to Missus Stitch Blouse House. வெட்டிங்காக ready பண்ண ஒரு கிராண்ட் பிரீமியம் பிரைடல் பிளவுஸ் தான் நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கீங்க. இது என்னோட ஷாப்ல ரெடி பண்ணது. எவ்வளவு சூப்பரா கிராண்டா ரெடி பண்ணிருக்கோம்னு பாருங்க. இந்த பிளவுஸ்ல எங்கேயுமே எந்த இடத்துலயுமே ஒரு இன்ச் கூட கேப் இல்லாம ரொம்ப ரொம்ப கிராண்டா சூப்பரா ரெடி பண்ணிருக்கோம் பாருங்க. ஃபுல்லுமே ஒரு premium aari work materials use பண்ணி சூப்பரா ரெடி பண்ணிருக்கோம். இதோட ஹேண்ட் ஆகட்டும், இதோட பேக் நெக் ஆகட்டும், எல்லாமே பார்த்து பார்த்து சூப்பரா ரெடி பண்ணிருக்கோம். பொதுவாவே வந்து நம்ம ஒரு வெட்டிங் அப்படின்னாலே ஒரு சாரிக்கு, வெட்டிங்க்கு எடுக்கக்கூடிய சாரிக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு ஈக்குவலான இம்பார்ட்டன்ஸ் வந்து பிளவுஸ்க்கும் கொடுக்கணும். அது வந்து நிறைய பேருக்கு தெரியறது இல்ல. ஒரு நாள் தானே உடுத்த போறோம், அதுக்கு எதுக்கு இவ்வளோ கிராண்டா பிளவுஸ் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. பட் சாரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில இருக்கிறவங்க கூட ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரத்துக்கு சாரி எடுப்பாங்க. ஆனா பிளவுஸ் வந்து வேண்டாம் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி இல்லாம உங்களோட சாரிக்கு எந்த அளவுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அதுக்கு ஈக்குவலா உங்களோட பிளவுஸ்க்கும் நீங்க முக்கியத்துவம் கொடுங்க. இந்த பிளவுஸ் பாருங்க, இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கஸ்டமரோட சாய்ஸ் தான். ஏன்னா கிராண்டா ரெடி பண்ணும்போது கஸ்டமருக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணணும் இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி தான் ரெடி பண்ணிருக்கோம். இதோட பேக் நெக் வந்து ஒரு ஆர்ச் நெக்ல ரெடி பண்ணிருக்கேன், ஒரு கோபுரம் மாதிரி டிசைன். அந்த டிசைன்குள்ள வந்து பொதுவா நம்ம கிராண்ட் பிரைடல் பிளவுஸ் அப்படின்னாலே நெட் மெட்டீரியல் யூஸ் பண்ணுவோம் இந்த இடத்துல. ஆனா கஸ்டமர் வந்து எனக்கு நெட் மெட்டீரியல் யூஸ் பண்றதுல அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கு இப்படிதான் வேணும்னு கேட்டாங்க. சோ நெட் இல்லாம அதுக்கு பதிலா வந்து நான் பீட்ஸ் வச்சிருக்கேன். எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. அதோட இந்த ஸ்லீவ்ஸ் பாருங்க, நல்ல கிராண்டா வரணுன்றதுக்காகவே பார்த்து பார்த்து ரெடி பண்ணது. பேக்ல உள்ள அதே ஆர்ச் டிசைன் ஸ்லீவ்லயும் இருக்கு. இன்னும் இதை ஹைலைட் பண்ணி நல்லா கிராண்டா காட்டணுன்றதுக்காக அந்த ஸ்லீவோட எண்ட்ல பாத்தீங்கன்னா ஹேங்கிங் பீட்ஸ் வச்சிருக்கோம். ஸோ இந்த பீட்ஸ் எல்லாம் போடும்போது ரொம்ப ரொம்ப ஹைலைட்டடா தெரியும். ஏன்னா இந்த பீட்ஸ் வந்து நல்ல premium quality beads, glossy shine கொடுக்கும். ஒரு நல்ல லைட் வெளிச்சத்துல எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சூப்பரா இருக்கும். சிலர் வந்து பாத்தீங்கன்னா கல்யாண பிளவுஸுக்கு ஃபிஃப்டி தௌசண்ட் ஒன் லேக் அப்படின்னு ஸ்பெண்ட் பண்ணி பண்ணக்கூடிய கஸ்டமர்ஸும் இருக்காங்க. ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு அவ்வளோலாம் வேண்டாம், ரொம்ப சிம்பிளா இருந்தாலே போதும் அப்படின்னு நினைக்கிற கஸ்டமர்ஸும் இருக்காங்க. இது எல்லாமே உங்களோட சாய்ஸ் தான். பட் வந்து எதுக்காக முக்கியம் அப்படின்னு நான் சொல்றேன்னா, ஒரு கல்யாண சாரி வாங்கும்போது சாரிக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அதுக்கு ஈக்குவலா பிளவுஸ்க்கும் முக்கியத்துவம் கொடுங்க. ஏன்னா சாரியை நம்ம எவ்வளவு நாள் கையில வச்சிருக்கோமோ அதுக்கு ஈக்குவலா பிளவுஸையும் நம்ம கையில வச்சிருக்க வேண்டி வரும். ஏன்னா நம்மளோட இந்தியன் கல்ச்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வெட்டிங் சாரி நம்ம வெட்டிங் அன்னைக்கு மட்டும்தான் உடுத்துவோம் அப்படின்றது கிடையாது. வெட்டிங்க்கும் உடுத்துவோம். அதுக்கப்புறம் வெட்டிங் முடிஞ்சு ஃபர்ஸ்ட் ஒரு ஃபங்க்ஷன் தாலி பிரிச்சு கொடுக்குற ஃபங்க்ஷன் வரும். அந்த ஃபங்க்ஷனுக்கும் அந்த சாரியை தான் நீங்க உடுத்துவீங்க. அதுக்கப்புறம் வந்து வளகாப்பு வரும். அதுக்கப்புறம் வந்து குழந்தை பிறந்தா குழந்தைக்கு பேர் வைக்கிறதுக்கு, தொட்டில போடுறதுக்குன்னு வரிசையா நம்மளோட முக்கியமான என்னென்ன ஃபங்க்ஷன் இருக்கோ எல்லாத்துக்குமே அந்த வெட்டிங் சாரி தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்படி இருக்கும்போது அந்த வெட்டிங் சாரி நீங்க எவ்வளவு நாள் கையில வச்சுட்டு நீங்க எவ்வளவு நாள் நீங்க அதை உடுத்துறீங்களோ அதுக்கு ஈக்குவலா நீங்க வந்து அதோட பிளவுஸையும் நீங்க உடுத்துற மாதிரி இருக்கும். சோ அந்த பிளவுஸ் வந்து அவ்வளவு நாளைக்கு நீங்க எவ்வளவு நாள் சாரி வச்சிருக்கீங்களோ அதுக்கு ஈக்குவலா பிளவுஸும் உங்க கையில இருக்கணும் அப்படின்னா நீங்க அந்த பிளவுஸ் வந்து பிரீமியமா நல்லா கிராண்டா ரொம்ப சூப்பரா ரெடி பண்ணீங்க, நல்ல பிரீமியம் மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி ரெடி பண்ணீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து அது நல்லா ரொம்ப நாள் லைஃப் வரும். இந்த மாதிரி வெட்டிங் பிளவுஸ் எல்லாம் நீங்க தரீங்க அப்படின்னா இது உங்களுக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்றது எங்களுக்கு தெரியும். சோ அதுக்கு ஈக்குவலான இம்பார்ட்டன்ஸ் நாங்களும் இந்த பிளவுஸ்க்கு தருவோம். ஏன்னா இந்த பிளவுஸ்ல ஒன்னொன்னும் வந்து எல்லாமே பிரீமியம் மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணுவோம். இதுல உள்ள ஒவ்வொரு விஷயமும் நேர்த்தியா வர மாதிரி நல்லா நீட்டா பினிஷிங் இருக்கிற மாதிரி ஃபுல்லா ரெடி பண்ணுவோம். சோ இந்த மாதிரி உங்களுக்கு பிளவுசஸ் வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னா என்னோட ஷாப்க்கு வந்து நீங்க ரெடி பண்ணிக்கலாம். சோ இது மாதிரி ஒரு மாடல் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா இந்த மாடல்ல இருக்கிற எல்லாமே இப்படியே தான் பண்ணணும்ன்றது கிடையாது. உங்க பிளவுசஸ் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். சோ ஏதாவது ஒரு விஷயம் இதுல வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். இல்ல இதுல உள்ள ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அது வேணானாலும் நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். சோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம்.
என்னோட ஷாப் வந்து வெட்டிங் பிளவுசஸ்க்குனே ஸ்பெஷலா உள்ள ஷாப். ஸோ நீங்க வந்தீங்க, உங்களுக்கு வெட்டிங்க்கு பிளவுசஸ் ரெடி பண்ணணும் அப்படின்னா நீங்க என்னோட ஷாப் வந்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் தருவேன். நீங்க அதுல இருந்து உங்களோட பிளவுசஸ் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். Thank you. Aari embroidery design trace book எங்கிட்ட அவைலபிளா இருக்கு. இதுல மொத்தமா இருநூத்தி பத்தொன்பது யூனிக் டிசைன்ஸ் இருக்கு. நெக், ஸ்லீவ் ரெண்டுமே இருக்கு. உங்களுக்கு வேணும்னா கீழே தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி டீடைல்ஸ் கேட்டு உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.